அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ஏஎல்பி ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான பதிவுங்க. இந்த சனி திசை, சனி திசையை கண்டு பயப்படாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. சனி, அதுவும் சனி திசை இந்த நாலாவது திசையாக வருதுன்னா ஐயோ நாலாவது திசை சனி திசையாக இருக்குது, ஏதோ ஆபத்து வந்துடுமோ அப்படின்னு பயப்படுறவங்க இன்றைக்கி நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஆனால் அப்படி எல்லாம் சனி திசை யாருக்கெல்லாம் பிரச்சனைகளை தரும் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, பொதுவாக இப்போ உள்ள அந்த சனி தசை நடக்கும்போது பத்தொம்போது வருடங்கள் நீண்ட நெடிய நிகழ்வுகள் அப்படிங்கிறது சனி தசை. இந்த சனி திசையை பொறுத்தளவில் இந்த சனி தசை நடக்குதுன்னா அது மூன்று நட்சத்திரங்களுக்கு மட்டுமே இந்த சனி தசை தொடர்புல இருக்கும். ஒன்று பூச நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம். பிறப்பு Lagnam வந்து ஒரு செவ்வாய் தசையிலேருந்து ஆரம்பிக்குது, இல்லை ராகு தசையிலேருந்து ஆரம்பிக்குது, குரு தசையிலேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா சனி தசை அப்படிங்கிறது உங்களுக்கு நடப்புக்கு வரும். இப்போது மிருகசிரீஷ நட்சத்திரமாக இருக்குது, இல்லை திருவாதிரை நட்சத்திரமாக இருக்குது, இல்லை புனர்பூச நட்சத்திரமாக இருக்குது அப்படின்னா அந்த சனி தசை பூச நட்சத்திரமாக வரும். இப்போ இதுவே சித்திரை நட்சத்திரமாக இருக்குது, விசாக நட்சத்திரமாக இருக்குது, சுவாதி நட்சத்திரமாக இருக்குது, விசாக நட்சத்திரமாக இருக்குது அப்படின்னா இந்த சனி தசை அனுச நட்சத்திரத்தின் சனி திசையாக வரும். இல்லை அவிட்ட நட்சத்திரம் செவ்வாயுடைய திசையில் பிறந்திருக்காங்க, சனி தசை நடக்குது அப்படின்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் சனி திசையாக இருக்கும். இப்படி இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கு மட்டும்தான் இந்த சனி திசை அப்படிங்கிறது நடக்கும். சரி, இந்த சனி திசை நமக்கு என்ன மாதிரியான பலன்களை தரும்? இந்த சனி தசை வந்து அட்சய ராசி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். அட்சய லக்னத்திற்கு ஒரு பலன் இருந்தாலும் நமக்கு இந்த தசா புத்திகளில் நம்ம எல்லாருமே பிறப்பு ராசிக்கு அப்படின்னு பார்ப்பாங்க. நம்ம என்ன பண்ணுறோம், அந்த தசாநாதன் பையன் தொடங்க நடக்கக்கூடிய அந்த ராசிக்குள்ளே நம்ம வந்துடுறோம். இப்போ சனி தசைங்கிறது ஒரு உதாரணத்துக்கு நம்ம பூசமாக எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த பூச நட்சத்திரத்தின் சனி தசை உங்களுக்கு நடக்குதுன்னா அட்சய ராசி அப்படிங்கிறது உங்களுக்கு கடக ராசியாக இருக்கும். இந்த கடக ராசிக்கு சனி பகவான் நன்மைகளை தருவாரா அப்படின்னா ஐம்பது சதவீதம் நன்மைகளை தருவார், ஐம்பது சதவீதம் பாதிப்புகளை உண்டு பண்ணுவார். ஏன்னா ஏன் அந்த ஐம்பது சதவீதம் அப்படிங்கிறது, ஒரு ஏழாம் இடத்திற்கும் எட்டாம் இடத்திற்கும் அதிபதி. இந்த கடக லக்னத்திற்கு ஏழு எட்டுக்கு அதிபதியானவர். ஏழுங்கிறது நண்பர்கள், கணவன் மனைவி உறவு நிலைகளை குறிக்கக்கூடியது. அப்போது இந்த இது வந்து பாதி, இப்போ நான் ஆண் பாதி பெண் பாதிங்கிற மாதிரி கணவன் பாதி மனைவி பாதி சேர்ந்தது தான் ஒரு குடும்பம். அதனால் பாதி வந்து மனைவி சார்ந்த நிகழ்வுகளை, நண்பர்கள் சார்ந்த நிகழ்வுகளால் நமக்கு ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும்னு வச்சுக்கோங்க. ஆனால் அதுவே எட்டாம் இடத்திற்கும் அவர் அதிபதியாக இருக்கிறதுனால அவர் நிற்கக்கூடிய இடம்னு ஒன்று இருக்கு இல்லையா? இந்த சனி தசை நடப்பவர்களுக்கு, அதுவும் கடக Lagnam அட்சய லக்னமாக அட்சய ராசியாக அந்த கடக அட்சய ராசியாக செல்லக்கூடியவர்களுக்கு சனி பகவான் எங்கெங்க இருக்கக்கூடாது தெரியுமா? இந்த சனி பகவான் தனுசுல நிற்கக்கூடாது. அடுத்து கும்பத்தில் சனி பகவான் நிற்கக்கூடாது.
அடுத்து மேஷத்தில் சனி பகவான் நிற்கக்கூடாது. அடுத்ததாக மிதுனத்தில் சனி பகவான் நிற்கக்கூடாது. இந்த இடங்கள்ல இருக்காங்க அப்படின்னா இந்த சனி தசையை கண்டு நீங்கள் அப்போ தான் பயப்படணும். ஏன்னா இந்த இடங்கள்ல இருக்கும்போது தனுசுலேயோ கும்பத்திலேயோ மேஷத்துலேயோ மிதுனத்திலேயோ சனி பகவான் நின்று தசையை நடத்தினால் கடகலக்னம் கடகராசி அட்சயராசியாக செல்லக்கூடியவர்களுக்கு அந்த பத்தொம்போது வருட இந்த சனி தசை அப்படிங்கிறது சும்மா வச்சு செஞ்சிடும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த காலகட்டங்கள் அவங்களுக்கு சாதகமான பலன்களை தராது, சாதகம் இல்லாத ஒரு சூழ்நிலைகள் தான் அங்கே அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த சனி தசை காலகட்டங்களில் அதனுடைய புத்திகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த புத்திகள் வந்து எங்கே இருந்து செயல்படுத்துது அப்படின்னு பார்த்துக்கணும். அப்போ இந்த கடக ராசிக்கு ஏஎல்பி அட்சய ராசிக்கு மற்ற கிரகங்கள்லாம் எந்தெந்த இடத்துல இருக்காங்கன்னு பார்த்து அதுக்கான ப்ளஸ் மைனஸ் பலன்களை எடுத்துக்கணும். இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ உதாரணத்திற்கு இப்போ தனுசுல வந்து சனி பகவான் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த தனுசுல இருக்கக்கூடிய இந்த சனி பகவானுடைய தசையில் இந்த புத்திநாதர்கள்னு சொல்லக்கூடிய மற்ற எட்டு கிரகங்களும் எந்த இடத்துல நின்னா பாதிப்புகளை அதிகமாக கொடுக்கும் அப்படின்னு கேட்டால் அவங்க வந்து ரிஷபத்தில் நிற்கக்கூடாது, அடுத்து கடகத்தில் நிற்கக்கூடாது. இந்த கடகத்துலேயும் ரிஷபத்துலேயும் கிரகங்கள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த சனி திசையில் அந்த கிரகத்தினுடைய புத்தியில் கண்டிப்பாக நீங்கள் பல அவஸ்தைகளை, நிறைய பிரச்சனைகளை, பாதிப்புகளை, கண்டங்களை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுத்துடுமான்னா கொடுத்துடும். அப்படி இல்லை இந்த ரிஷபத்துலேயோ கடகத்திலேயோ கிரகங்கள் நிற்கலைங்கிறவங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. மற்ற புத்திகள் இந்த த சுய புத்தின்னு வரக்கூடிய அந்த மூன்று வருஷம் மூன்று மாத கா மூன்று நாள் மட்டும்தான் அவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும். மற்ற காலகட்டங்களில் பிரச்சனைகள் இருக்காதுன்னு புரிஞ்சுக்கணும். சரி, இதுவே விருச்சகம்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. அனுச நட்சத்திரத்தின் சனி திசையாக இப்போ போகுது. அட்சய ராசி இப்போ உங்களுக்கு விருச்சக ராசின்னு போகுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த சனி பகவான் எங்கெங்கே நிற்கக்கூடாது தெரியுமா? இப்போ உங்களுக்கு இந்த சனி பகவான் மேஷத்தில் நிற்கக்கூடாது. அதே போல் மிதுனத்தில் சனி பகவான் நிற்கவே கூடாது. சிம்மத்தில் சனி பகவான் நிற்கக்கூடாது. அடுத்து துலாம்லையும் சனி பகவான் நிற்கக்கூடாது. இந்த இடங்கள்ல நிற்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது பிரச்சனைகளை தருமா அப்படின்னா நிச்சயமாக தரும். இப்போ இந்த சனி பகவானுடைய தசைக்கு இந்த கிரகங்கள் வந்து அதனுடைய மற்ற புத்திகள் வந்து எங்கெங்கெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னா, இப்போ உதாரணத்திற்கு நம்ம வந்து மிதுனத்தில் சனி பகவான் இருக்காருன்னு வச்சுக்கோமே. ஏன்னா இந்த நாலு இடங்கள்ல எங்கே இருந்தாலும் அந்த புத்திகள் அப்படிங்கிறது ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். இப்போ உதாரணத்துக்காக நம்ம மிதுனத்தில் சனி பகவான் இருக்காரு, ஏஆர்பி அதாவது அட்சய ராசி அப்படிங்கிறது விருச்சக ராசியாக இருக்குது அப்படின்னா அதனுடைய புத்திக்கு உண்டான கிரகங்கள் எங்கெங்கே இருக்கக்கூடாது அப்படின்னா விருச்சகத்திலையும் மகரத்திலையும் நிற்கவே கூடாது. இந்த விருச்சகத்திலையும் மகரத்திலையும் புத்தி கிரகங்கள் எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, சனி தவிர கிரகங்கள்ல எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, இந்த விருச்சகத்திலேயோ அல்லது மகரத்திலேயோ நிற்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த திசை அவங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தாது. நிறைய பிரச்சனைகளையும் இன்னல்களையும் சிக்கல்களையும் சந்திப்பாங்க அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக மீனம். இந்த மீனத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் சனி தசை அப்படின்னு பார்க்கலாம். இந்த பத்தொம்போது வருஷம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அட்சய ராசி இப்போ மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்தினுடைய சனி தசையாக வேலை செய்யுது அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு இந்த சனி பகவான் எங்கெங்கெல்லாம் இருந்து தசையை நடத்தக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்ம ராசியில் சனி பகவான் இருக்கக்கூடாது, துலாம் ராசியில் சனி பகவான் இருக்கக்கூடாது, தனுசு ராசியில் இருக்கக்கூடாது, கும்ப ராசியில் இருக்கக்கூடாது. இந்த நாலு இடங்கள்ல சனி பகவான் நின்று தசையை நடத்துதுன்னா ஜாதகர் சொல்ல முடியாத அவஸ்தைகளையும் துன்பங்களையும் துயரங்களையும் சிக்கல்களையும் ஏ சந்திப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பாக சந்திப்பாங்க. சரி, என்ன மாதிரியான பிரச்சனைகள் அங்கே ஏற்படும்? நிறைய ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு வரையம் பண்ணுவாங்க, பேராசையினால பெரும் நஷ்டம் ஏற்படும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்போ வெளிநாடுக்காக பணம் கட்டுவாங்க, அந்த ப கட்டின பணமும் வராது. இவங்க போயிட்டு மூணு மாசத்துல போன மச்சான் திரும்பி வந்தான் புது முகத்தோடன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துடும். அதனால இந்த சனி பகவான் நிற்கக்கூடிய நிலைகளுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு வேலை செய்யும். அதனால பத்தாம் பொதுவில் நாலாவது கா காலமாக சனி திசை வந்ததுன்னா ஆகாது அப்படிங்கிறதெல்லாம் தயவு செஞ்சு நம்ப வேண்டாம். அதனால் இந்த சனி திசை எப்போது நடக்குது, இந்த நான் சொன்ன இந்த மூன்று அட்சய ராசிகளை எடுத்துக்கும் போது இந்த இடங்கள்ல மற்ற கிரகங்கள் நிற்கிது அப்படின்னாலோ அல்லது இந்த சனி பகவான் இந்த பாவங்களில் நிற்குதுனாவோ நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். சரி, இந்த சனி திசையில் நம்ம என்ன பரிகாரங்கள் செய்யணும், என்ன அதுக்கு கஷ்டங்கள் ஏற்படுதுன்னா அதை தவிர்ப்பதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், ஃபஸ்ட்டு சனி பகவானுக்கு பிரீத்தி அப்படிங்கிறது என்ன தெரியுமா? சுந்தரகாண்டம் பாராயணம் பண்ணுவதே. இந்த சுந்தரகாண்டத்தை படிக்கிறவங்களுக்கு சனி பகவான் ஒரு தொல்லையும் தரமாட்டாருங்க. இந்த பத்தொம்போது வருஷம் சனி திசையில் குறிப்பாக அந்த சனி திசை ஆரம்பித்த மூணு வருஷம் மூணு மாத காலகட்டங்கள் கண்டிப்பாக நீங்கள் சுந்தரகாண்டம் நலபுராணம் படிக்க வேண்டும். இந்த சுந்தரகாண்டமும் நலபுராணமும் படிக்கிறீங்கன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். இன்னொன்று, இந்த கடகத்தில் பூச நட்சத்திரம் அட்சய நட்சத்திரமாக போகும்போது சனி திசை நடக்குதுன்னா அவங்க அந்த பைரவாஷ்டகம் படிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. கால பைரவ அஷ்டகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பைரவ அஷ்டகம் படிக்கிறதும் நாய்களுக்கு உணவிடுவதும் அவங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை தரும் அப்படின்னா நிச்சயமாக பலன்களை தரும். சரி, இந்த மீனத்தில் அட்சய ராசியாக நடக்குது, இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா அவங்க பறவைகளுக்கு உணவாக போடலாம். இந்த மாதிரி அதுவும் முக்கியமாக காகத்திற்கு உணவு விடுவது ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். இதுவே அனுச நட்சத்திரத்தினுடைய சனி திசையாக போகுது அப்படின்னா கால்நடைகளுக்கு உணவுகளை கொடுக்கலாம். அது பசுவாக இருந்தாலும் சரி, அது காக்கா குருவி ஜீவராசிகளாக இருந்தாலும் சரி, கால்நடைகள்னு சொல்லக்கூடிய ஜீவராசிகளாக இருந்தாலும் சரி, ஆடு மாடு நாய் போன்றவற்றிற்கு உணவு கொடுக்கலாமா? தாராளமாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இந்த சனி பகவானுக்கு பிரீத்தி என்பதே மற்றவர்களுக்கு தான தர்மங்களை செய்வதும், முதியோர்களுக்கு பணிவாக நடக்கிறதும், முதியோர்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குவதும், ஊனமுற்றோர்களுக்கு உதவி செய்வதும், குறைபாடு உடல் குறைபாடு உள்ளவங்களுக்கு உதவி செய்வதும் தான் அவங்களுக்கு திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். இதை கண்டிப்பாக கடைபிடிங்க. பாதணி அப்படின்னு சொல்லக்கூடிய செருப்பு வாங்கி கொடுக்குறதும், கம்பளி போர்வை வாங்கி கொடுக்குறதும் இந்த சனி பகவானுக்குரிய சனி திசையில் உள்ள மிகச்சிறந்த பரிகாரம். இந்த சனி தசை பத்தொம்போது வருஷத்துக்கும் நீங்கள் அப்போதைக்கு அப்போதை அப்போதைக்கு அப்போதை ஏதாவது ஒரு பொருள்களை தான தர்மங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நீதிமான் சனி பகவான். கஷ்டங்கள் வருது அப்படின்னா என்ன காரணங்களுக்காக அந்த கஷ்டங்கள் வருது? இப்போ பணத்தினால நமக்கு கஷ்டங்கள் வருதுன்னா அப்போ யாருக்கோ ஒரு பணம் சார்ந்த நிகழ்வுகளை நம்ம பிரச்சனைகளை பண்ணியிருக்கோம், அதனுடைய தீர்ப்பாக தான் இங்கே சனி பகவான் நமக்கு பர பண பிரச்சனையை உண்டு பண்ணுறாருன்னு புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு இல்லாதவங்களுக்கு நம்ம பணமாக தான தர்மங்களை பண்ண வேண்டும். இப்போ அதுவே எனக்கு சாப்பாடு நேர நேரத்துக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னால் அந்த சாப்பாடு இல்லாதவங்களுக்கு உணவு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு இப்படி ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு பரிகாரங்கள் உண்டு. அதனால் உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் இருக்கக்கூடிய நிலையை எடுத்து நீங்கள் பரிகாரங்களும் பலன்களையும் பாருங்கள். ஜென்ரலாக இந்த சனி பகவான் பிரீத்தி அப்படின்னாவே கால பைரவர் பரிகாரம், நலபுராணம் படிப்பதும், சுந்தரகாண்டம் பாராயணம் பண்ணுவதும் சனி பகவானுக்குரிய சிறந்த பரிகாரம். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் பார்ப்போம்.